சமூக வலைத்தளங்களில் திமுக நிர்வாகிகள் பொறுப்புணர்ந்து பேச வேண்டும் உள்ளிட்ட பல எச்சரிக்கைகளை முதல்வர் ஸ்டாலின் திமுக நிர்வாகிகளுக்கு வழங்கியிருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ். வணக்கம் ரமேஷ், என்னென்ன எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
வணக்கம். திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்துல திமுக நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக சமூக வலைதளங்கள்ல திமுக நிர்வாகிகள் பொறுப்புணர்ந்து பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்ன மேலும் என்னென்ன விஷயங்களை பேசியிருக்கார் அப்படின்னா, திமுகவுல அமைப்பு ரீதியா ஒன்றியங்கள் பிரிக்கப்பட்டு வரக்கூடிய சூழல்ல ஒன்றியங்கள் பிரிப்பு சம்பந்தமான பட்டியலை மாவட்ட செயலாளர்கள் மே ஏழாம் தேதிக்குள்ள தலைமைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இளைஞரணி, மகளிர் அணி போன்ற சார்பு அணிகள்ல ஏதேனும் மாற்றங்கள் தேவை அப்படின்னா அதற்கான பட்டியலையும் மே பதினஞ்சாம் தேதி நிர்வாக சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் தலைமைக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு பேசின முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பணிகளில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னும், சரியாக செயல்படாத மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் மீது தலைமை நடவடிக்கை எடுக்கவும் தயங்காது அப்படின்னு கூட்டத்துல பேசியிருக்கக்கூடிய அதே சமயத்துல சமூக வலைதளங்கள்ல திமுக நிர்வாகிகள் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும், நம்மை சுற்றி கேமராக்கள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வு நிர்வாகிகளுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி திமுக அரசின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு அப்படின்னா அதற்கு திமுக நிர்வாகிகளுடைய உழைப்பு மிக மிக முக்கியம். எனவே ஏழாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா திமுக அரசு செய்திருக்கக்கூடிய சாதனைகளையும் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியிருக்கிறார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.